நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள நாலு சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் எப்படி இத்தனை சீட்டு வேண்டும் அத்தனை சீட்டு வேண்டும் என்ற சீட் ஷேரிங்கில் மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் பரபரப்பான திருப்பங்கள் இருந்ததோ, கிட்டத்தட்ட அதே போல இப்போது தேர்தல் ஆணைய விஷயத்திலே அவர்கள் அந்த கட்சிகள் சின்னம் பெறுவதிலும் அதே அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் அதைவிட கூடுதலான அளவுக்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுகவுக்கு அவர்கள் கேட்ட பம்பரம் சின்னத்தை கொடுக்க முடியாது என்று அறிவித்து விட்டது தேர்தல் ஆணையம். அதனால் திரு DuraiVaiko வேறு வழியின்றி அந்த திருச்சி மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் தீப்பெட்டி அல்லது சிலிண்டர் இந்த ரெண்டில் ஒன்றை ஒதுக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காரணம், நீங்கள் ரெண்டு தொகுதிகளில் கூட போட்டியிடவில்லை, ஒரு தொகுதியில்தான் போட்டி இடுகிறீர்கள், அதனால் நீங்கள் கேட்கும் பம்பரம் சின்னத்தை காமன் சிம்பிள்ஸ் அந்த பட்டியலில் கொண்டு வர முடியாது, அப்படி கொண்டு வந்தால் அது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடும், அதனால் பம்பரம் சின்னத்தை நாங்கள் இந்த காமன் சிம்பிள் பட்டியலில் கொண்டு வர முடியாது, அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு காமன் சிம்பிள் என்ன உண்டோ அதுலேருந்து ஒரு சின்னத்தை தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை DuraiVaikoவும் ஏற்றுக்கொண்டு, ஏனென்றால் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட முடியாது என்று தெள்ளத் தெளிவாக திட்டமிட்டமாக திட்டவட்டமாக அவர் ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதனால் அவர் தீப்பெட்டி அல்லது சிலிண்டர் இந்த ரெண்டில் ஒரு சின்னத்தை கேட்டிருக்கிறார். வேட்பு மனுக்கள் தாக்கல் இன்றோடு முடிந்துவிட்டது. நாளை பரிசீலனை நடக்கும். அது முடிந்த பிறகு சின்னம் ஒதுக்குவார்கள். இவர்கள் ஒரு பக்கம் என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள். விழுப்புரம், சிதம்பரம் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு பானை சின்னம் பானை சின்னம் வேண்டும் என்று கேட்டு கடந்த பிப்ரவரி மாதமே தேர்தல் ஆணையத்தில் Thirumavalavan நேரில் சென்று ஒரு மனுவை கொடுத்தார். அது எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஏற்கனவே இன்னொரு மாநிலத்தில் ஒருவருக்கு ஒதுக்கியாகிவிட்டது, அதனால் உங்களுக்கு கிடையாது என்று சொல்லி கரும்பு விவசாயியை சீமானிடமிருந்து எப்படி பறித்தார்களோ அதே போல ஒருவேளை பானை சின்னத்தை நம்மிடமிருந்து பறித்துவிடக் கூடாது என்பதால் முன்னெச்சரிக்கையாக Thirumavalavan என்ன செய்தார் என்றால், நாங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் போட்டியிடுகிறோம், கிட்டத்தட்ட நான்கைந்து மாநிலங்களில் போட்டியிடுகிறோம், அதனால் எங்களுக்கு பொது சின்னம் பானை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுத்தார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிறது, அவர்களுக்கு எந்த ரிப்ளையும் வரவில்லை. இதற்கிடையில் இந்த ஒரு மாத காலத்துக்குள் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு அவர்கள் கேட்ட சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலும் பானை சின்னத்தில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் பானை சின்னத்தை கேட்டு மனு போடுகிறது. ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையத்திடமிருந்து பதில் இல்லை. இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கம் போல ஏற்கனவே நாம் தமிழர் எந்த முயற்சி எடுத்ததோ, மதிமுக எந்த முயற்சி எடுத்ததோ, அதே போல தேர்தல் ஆணையம் அமைந்திருக்கிற அந்த எல்லைக்கு உட்பட்ட டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது. அந்த வழக்கிலே தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த இரண்டு தேர்தல்களில் மினிமம் ஒரு சதவீதம் ஓட்டு கூட வாங்கவில்லை, அதனால் இந்த கட்சிக்கு காமன் சிம்பல் பொது சின்னம் கேட்பதற்கு உரிமை இல்லை, தேர்தல் ஆணைய அந்த சின்னங்கள் சட்டப்படி அதற்கு உரிமை இல்லை என்று பதில் மனு தாக்கல் செய்கிறது தேர்தல் ஆணையம். இதற்கு உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே அவங்க கோர்ட்டில் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் தவறான தகவல்களை நீதிமன்றத்திடம் வழங்குகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோதிரம் சின்னத்தில் போட்டியிட்டு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று சதவீத வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சத வாக்குகளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம், குறைந்தபட்சம் ஒரு சதவீதம் கூட வாங்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் சொன்னது பொய் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்பிலே டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள். நீதிபதி இதை பார்த்து அதற்கான அந்த எலெக்ஷன் கமிஷன் ரிசல்ட் உட்பட அதுக்கான பேப்பர்களையும் கொண்டு வைக்கிறாங்க. இதை இதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் தான் கொடுத்த பதிலை திரும்ப பெற்றுக்கொள்கிறது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கட்சி பற்றி அந்த கட்சிக்கு பொது சின்னம் ஒதுக்க முடியாது என்று சொல்லி தான் தெரிவித்த காரணத்தை தேர்தல் ஆணையம் இன்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் திரும்ப பெற்றுக்கொண்டது. இதையடுத்து இன்று மாலைக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை வழங்குவதாக இல்லை. இதனால் மீண்டும் நாளை காலை டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுக இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் தரப்பில். இது வந்து டெல்லியில் இன்னைக்கு கோர்ட்டில் நடந்தது. அதே நேரம் இங்கே சின்னத்துக்காக ஒரு பக்கம் அங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan தான் போட்டியிட சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் செயல் வீரர்கள் கூட்டங்களில் பங்கேற்றார். அதாவது அமைச்சர் சிவசங்கர், அமைச்சர் எம்ஆர்கே இவர்களெல்லாம் தங்களது பகுதிகளிலே உள்ள அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளரான Thirumavalavan ஐ அழைத்துச் செல்கிறார்கள். இன்றைக்கு இன்று மாலை ஐந்து ஐந்தரை மணி ஆறு மணிக்கு கூட அவர் அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் என்ன பேசினார் என்றால், அமைச்சர் எம்ஆர்கே அவர் அடிக்கடி சொல்வார், ஒருத்தர் வேட்பாளராக இருக்கும்போது எதுவும் பேசக்கூடாது, இந்த சின்னத்தில் போட்டிடுறேன் எனக்கு ஓட்டு போடுங்க என்று மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு எம்ஆர்கே சொல்லுவார். அதே போல் நான் இன்னைக்கு காட்டுமன்னார் குடி தொகுதியிலே இதை பேசுகிறார். அதனால் இன்னைக்கு எங்களுக்கு பானை சின்னத்தில் நீங்கள் வாக்களியுங்கள், நான் வேறு எந்த வேண்டு வேண்டுகோளையும் வைக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நான் மிக சிறிய அந்த ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி நான் வெற்றி பெற்றதற்கு காரணம் இந்த காட்டுமன்னார்குடி தொகுதி தான் என்றெல்லாம் சொல்லி பானை சின்னத்தில் தான் ஓட்டு கேட்கிறார். இவ்வளவு நம்பிக்கையாக அவர் பானை சின்னத்தில் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார். நாளை மார்ச் இருபத்தி எட்டு காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வேட்பாளர் ரவிக்குமாரும் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். இப்போ இவங்களுக்கு என்ன சின்னம் சொல்லி ஓட்டு கேட்பாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இயல்பாகவே எழுந்திருக்கிறது. இது பற்றி இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நிர்வாகிகள்லாம் Thirumavalavan கிட்ட என்னென்ன இப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இன்று மாலை Thirumavalavan சொன்ன பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு இந்த ரெண்டு தேர்தல்களையும் மோதிரம் சின்னத்தில் போட்டியிட்டோம். அதே சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் எனக்காக கேட்டோம். ஆனால் அப்போது மோதிரம் சின்னத்தை ஒதுக்க மறுத்து தேர்தல் ஆணையம் நமக்கு பானை சின்னத்தை வழங்கியது. அந்த பானை சின்னத்தை மிக குறுகிய நாட்களுக்குள் மக்களிடம் எடுத்து சென்று நாம் வெற்றி பெற்றோம். அதே போல இந்த முறை பானை இல்லை என்றால் இன்னொரு சின்னம், அந்த பானையை மீண்டும் மீண்டும் கேட்டு உறுதியாக போராடுவோம். அப்படி மிக இறுதி கட்டத்தில் கூட பானை ஒதுக்குவதற்கு நமக்கு வேறு மாதிரியான நெருக்கடிகளை கொடுத்தார்கள் என்றால் சின்னத்தை வைத்து கட்சி அல்ல, கட்சியை வைத்து தான் சின்னம். உதயசூரியன், இரட்டை இலை போன்ற சின்னங்கள் மக்களிடம் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக ஊன்றிவிட்டன. அந்த சின்னங்களே அந்த கட்சிக்கு பலமாகவும் இருக்கின்றன. ஆனால் நம்மை போன்ற எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மிக குறுகிய இடைவெளியில் பானை சின்னத்தை கொண்டு சேர்த்து வெற்றி பெற்றோமோ அதே போல் இப்போதும் பானை உறுதியாக கிடைக்கும். அப்படி ஒருவேளை தேர்தல் ஆணையம் இதை போல பாரபட்சமாக முறையில்தான் செயல்படுகிறது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அது நூறு சதவீதம் உறுதியாகி நமக்கு பானை சின்னம் கிடைக்காமல் போனால் வேறு சின்னம் கொடுத்தாலும் நமக்கு பரவாயில்லை என்றுதான் இன்று மாலை Thirumavalavan தன் கட்சி நிர்வாகிகளிடம் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதில் இன்னொரு விஷயம், அவர்கள் ஏற்கனவே நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிட்டார்கள். அந்த நட்சத்திரம் சின்னத்தை கூட மீண்டும் கேட்கலாமா என்ற ஒரு ஆலோசனையும் அவர்கள் கட்சி நிர்வாகிகளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக அங்கே டெல்லி உயர்நீதிமன்றத்திலே அந்த வாதாடிய அந்த அந்த வழக்கு சூழ்நிலையை வைத்து பார்த்தால் எப்படியாவது நாளை பானை சின்னத்தை Thirumavalavan வாங்கிவிடுவார் என்று அவர்கள் நம்பிக்கையோடு சொல்கிறார்கள். பானை இல்லை என்றால் இன்னொரு சின்னம் என்பதில் எந்த எந்த சலனமும் இல்லாமல் Thirumavalavan தெளிவாக இருக்கிறார் என்று சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து இன்று மாலை அவருடன் உரையாடிய நிர்வாகிகள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இதுதான் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வருகிற செயல்பாடாக இருக்கிறது. இன்றைக்கு நம்மிடம் பேசிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரு ஒரு நிர்வாகி கொஞ்சம் மனம் திறந்து ஒரு சில கருத்துக்களை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அண்ணா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அதே போல் எடப்பாடி ஆட்சியை முடிவு செய்வதற்கான அந்த பத்தொம்போது சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல், இந்த நாற்பது ப்ளஸ் பத்தொம்போது ஐம்பத்தொம்போது தொகுதி இடைத்தேர்தல், நாற்பது மக்களவை தொகுதி, பத்தொம்போது சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் குக்கர் சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கேட்டோம். ஆனால் அவர்கள் அப்போது பாஜக அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தது. அதனால் நான் ஒருவேளை இவர்களுக்கு குக்கர் சின்னத்தை கொடுத்தால், எப்படி ஆர்கே நகரில் ஒரு பெரிய வெற்றி பெற்ற சின்னமாச்சே, அந்த சின்னத்தை மீண்டும் டிடிவிக்கு கொடுத்தால் மக்களவை தேர்தல் பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை குக்கர் பாதித்து விடுமோ என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு குக்கர் சின்னம் கொடுக்கக்கூடாது என்று அதிமுக அப்போது தனது கூட்டணியாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியிடம் வேண்டுகோள் வைத்தது. பாஜக தேர்தல் ஆணையத்துக்கு சில சில அறிவுறுத்தல்களை வழங்கியது. அப்போது நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கை தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் வரவே இல்லை. இப்படி தான் வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள், அந்த நாளில்தான் நாங்கள் சுயேட்சையாக தாக்கல் செய்வதா அல்லது ஒரு கட்சியின் பேரில் தாக்கல் செய்வதா என்றெல்லாம் குழம்பிக் கொண்ட கொண்ட நேரத்தில் மிக கடைசி காலகட்டத்தில், அதாவது கிளைமாக்ஸ் அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு குக்கர் சின்னத்துக்கு பதில் பரிசுப்பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் பலத்த போராட்டத்துக்கு பின் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உத்தரவுக்கு பின் ஒதுக்கியது. அது நாங்கள் அப்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட எதிர்கட்சியாக இருந்தோம். அப் அவ்வளவு பாடுபட்டு கூட சட்ட போராட்டம் நடத்தியும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் கூட அப்போது எங்களுக்கு கிடைக்காத குக்கர் இப்போது நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டதால் எங்களுக்கு உடனடியாக மிக எளிதாக கிடைத்துவிட்டது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வி கண்டது தமிழ் மாநில காங்கிரஸ். அந்த கட்சிக்கு இப்போது அவர்கள் கேட்ட சைக்கிள் சின்னம் உடனடியாக அளிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு சின்னத்தில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இன்று பானை சின்னம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதுதாங்க நடந்து கொண்டிருக்கிறது என்று இப்போது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரு நிர்வாகியே அவர் பெயர் வெளியிட முடியாமல் ரொம்ப தனிப்பட்ட முறையில் இந்த விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். இது அவர் பகிர்ந்து கொண்டதால் மட்டுமல்ல, இதுதான் உண்மையும் கூட. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் குக்கரை ஆஃப் பண்ண வேண்டும், அது பாஜக அதிமுக அணிக்கு எதிராக இருக்கிறது என்பதால் அன்று குக்கர் ஆஃப் செய்யப்பட்டது. அதே போல இன்று பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது என்ற காரணத்தினால் பானை சின்னம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தருவதற்கு தாமதிக்கப்படுகிறது அல்லது மறுக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளலாமே. இந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் அந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிற சின்ன சட்டம், சிம்பிள்ஸ் லா, அதுபடி அவங்க இதை ஒதுக்கீடு செய்கிறார்களா அல்லது இந்த இந்த தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள், பாஜக கூட்டணிக்கு எதிராக யார் இருக்கிறார்கள்? பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக இருந்தால் உங்களுக்கு கேட்ட சின்னம் ஓகே, பாஜக கூட்டணிக்கு நீங்கள் எதிராக இருந்தால் உங்களை பலவீனப்படுத்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்யும் என்ற அந்த எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு இன்று மேலும் உறுதியாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிற இருபத்தொன்று பிளஸ் ஒன்று, இருபத்தொன்று உதயசூரியன் நேரடியான திமுக வேட்பாளர்கள், ஒன்று நாமக்கல்லிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர், மொத்தம் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் உதயசூரியன் நிற்கிது. இந்த இருபத்தி ரெண்டு போக பாக்கி பதினெட்டு இடங்களில்தான் பாஜகவோ அதிமுகவோ கூடுதல் கவனம் செலுத்துகின்றன. ஏனென்றால் திமுகவின் கூட்டணி கட்சிகள் உதயசூரியன் அல்லாத சின்னத்தில் போட்டியிடும் போது அவர்களை எதிர்த்து களம் காண்பதில் இவர்களுக்கு கூடுதல் சாதகம் ஏற்பட்டு விடுகிறது. திமுகவை உதயசூரியன் சின்னத்தில் நேரடியாக எதிர்ப்பது வந்து எவ்வளவு சாதகமோ அதைவிட அதிகபட்ச சாதகம் அவர்களோட கூட்டணி கட்சிகளை எதிர்ப்பதில் இருக்கிறது. அதனால்தான் இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதில் இவ்வளவு இழுத்தடிப்புகள், இவ்வளவு தாமதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்கிறார்கள். இதே போல நாம் தமிழர் கட்சிக்கும் கரும்பு விவசாயி சின்னத்தை பறித்து கொண்டு அவர்களுக்கு ஒளி வாங்கி அந்த மைக் சின்னத்தை அளித்திருக்கிறார்கள். அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை பெற்றிருக்கிற அந்த பாரதிய பிரக்ஞா கட்சி அவர்கள் தமிழ்நாட்டில் போட்டியிட ஆள் இல்லை என்று தாங்கள் போட்டியிட விரும்புகிற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்து விட்டார்கள். ஏனென்று கேட்டால் இப்போ நாம் தமிழர் கட்சி தான் கரும்பு விவசாயி சின்னம் என்று கூட இன்னும் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அப்போது அவர்களுக்கு அந்த அந்த சின்னத்துக்கு அந்த ஓட்டை போட்டால் அது நாம் தமிழர் கட்சிக்கு போகாது. இப்படியாக தேர்தல் களத்தில் மூன்றாவது இடத்தை மூன்றாவது இடத்தை அடைவதற்காக போராடி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியை முடக்குவது ஒரு பக்கம் என்றால், திமுக கூட்டணியில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தனி சின்னத்தில் போட்டியிட்டு தங்களுடைய தனித்துவத்தை நிலைநாட்ட விரும்புகிற அவர்களுக்கு அவர்கள் கேட்ட சின்னமோ, அவர்கள் விரும்பிய சின்னமோ, அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்டு வென்ற அந்த சின்னங்களோ வழங்கப்படாமல், ஆனால் பாஜக அணியில் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடவில்லை என்றாலும் ஜி கே வாசன் அவர்களுக்கு மீண்டும் சைக்கிள் சின்னம் வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போராடி கூட பெற முடியாத குக்கர் சின்னத்தை இன்று ஒரு மோடியின் மேடையில் அமர்ந்திருப்பதால் டிடிவி தினகரன் எளிதாக வாங்கிவிட முடிகிறது. இதுதான் தேர்தல் ஆணையத்தின் இன்றைய நடவடிக்கையாக இருக்கிறது என்பது அரசியல் வட்டாரங்களிலே இருக்கிற நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.